காணொலி வெளியிட்டிருக்கிறார். என்ன தெரியுமா வெளியிட்டிருக்கிறாரு? என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? சிஎம் சார் அந்த காணொலி இறந்த மக்களுக்காக அல்ல, சிஎம் சாருக்காக வெளியிட்டிருக்கிறார் அந்த காணொலி. கரூர்ல மட்டும் இந்த நிலைமை நடந்திருக்கு. ஏற்கனவே உங்க உக்கிரபாண்டி மாநாட்டுல ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க. மதுரை மாநாட்டுல மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. நாகப்பட்டினத்துல பல பேர் மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாங்க. அதே நாள்ல நாமக்கல்ல, நாகப்பட்டினத்துல எல்லாம் எத்தனை பேர் மயக்கம் அடிச்சு விழுந்திருக்கிறாங்க. அரசு பொது மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு வருவதாக கூறிய நீங்கள் ஏழு மணி நேரம் கழிச்சு நீங்க வர்றீங்க அப்படின்னா நாற்பத்தி ஓரு பேர் இறந்தது விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்காக, தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக நடத்திய திட்டமிட்ட படுகொலை என்று தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திட்டமிட்ட படுகொலை. புஸ்ஸி ஆனந்த கைது செய்யல, ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்யல, ஜான் ஆரோக்கியசாமியை கைது செய்யல, இப்படி விஜயினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய, தூணாக இருக்கக்கூடிய யாரையுமே கைது செய்யல. ஏன்? ஏன்? கவர்ச்சியாக இருந்தால் தமிழன் மயங்கி விடுவான். அதான் விஜய் நினைக்கிறானே. மாநாட்டுல திடல்ல மேடையில இருந்துகிட்டே போயிடணும். மக்களை பார்க்க வரணுமா பஸ் மேல ஏறி நின்னுட்டே போகணும். நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்கான். கீழே வந்து ஐயோ செத்து துடிக்கிறாங்களே என்று பேச வரல, பேச முடியல. காரணம் என்ன? அந்த கவர்ச்சி போயிரும். நீங்க என்ன கவர்ச்சி கண்ணியா? உங்களை தொட்டா வந்து உங்க கற்பு போயிருமா? ஆம்பளை தானே நீனு, வா மக்கள்கிட்ட போய் பேசு. உன்னை பார்க்க வந்து தானே நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கான். பேச முடியல, பேச முடியல. நீ எல்லாம் எதுக்கு அரசியல் கட்சி தலைவரா இருக்க? மனுஷனா இரு, முதல்ல மனுஷனாரு. இந்த கேள்வி இருக்குல்ல, யோசிச்சு பாருங்க. இவர்கள் எதற்காக எதற்காக நிக்கிறாங்க? நீங்க சொல்லுவீங்களா மு க ஸ்டாலின் அவர்களை அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் சொல்லுவீங்களா? இந்த அங்கிள் ஸ்டாலின்ல தமிழ் படுத்தி பாருங்க, சொன்னா எவ்வளவு கேவலமா இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்கு. உங்களால சொல்ல முடியுமா? என்னால சொல்ல முடியுமா? ஏன் நடிகர் விஜய் சொல்றாரு? ஏன் ஏன் சொல்றாரு? நீ என்ன நல்லா திட்டுற மாதிரி நடி, நல்லா திட்டு. என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான், அவன் குடும்பத்தை நான் ரொம்ப கேவலமா பேசுவேன். எங்களுக்குள்ள அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அந்த மாதிரிதான் திமுக விஜயினுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த சனிக்கிழமை பதினெட்டு பெண்கள், ஒன்பது சின்னஞ்சிறு குழந்தைகள், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு உயிர்களை பலிகொண்ட ஒரு அரசியல் கட்சிலாம் இருக்கு. அந்த மாதிரியான அரசியல் கட்சிகள்ல இருக்கும் போதுதான் ஒரு பெண்களாகிய எங்களுக்கு தெரியுது, நாம் எப்பேற்பட்ட உயர்ந்த அரசியல் கட்சியில அரசியல் கோட்பாடுகளோடு அரசியல் தத்துவங்களோடு நாம நாம் தமிழர் கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற திமிரும் தைரியமும் எங்களுக்கு மேலும் மேலும் வருது வருது. எத்தனையோ கூட்டங்கள் நடத்திருக்கோம். இது பொதுக்கூட்டம், மாநாடுகள் நடத்திருக்கோம், இணைய எழுச்சி மாநாடு நடத்திருக்கிறோம், மாவீரர் நாள் மாநாடு நடத்திருக்கிறோம். சின்ன குழந்தைகள், பிறந்த குழந்தை முதல் எழுபது எழுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கக்கூடிய பாட்டிமார்கள் வரை வந்து உட்கார்ந்து ஐந்து மணி நேரம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சுகளை, கட்சியினுடைய நிகழ்ச்சிகளை கேட்டுவிட்டு பத்திரமாக வீடு திரும்ப முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த அரசியல் கட்சியிலுமே சாத்தியப்படாது. அந்த திமிரோடும் அந்த தைரியத்தோடும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
அந்த நடிகர் சொன்னாரு, நான் கரியரின் உச்சத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு. கரியரின் உச்சத்திலிருந்து வந்த நடிகர் அவர்களே, ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி உங்களை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு, மக்களுக்கு குடிக்கிற தண்ணி வாங்கி கொடுக்க முடியாதா? சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாதா? இந்த முறை மே பதினெட்டு இணை எழுச்சி மாநாடு கோயம்புத்தூர்ல நடந்தது. மே பதினெட்டு எங்களுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் கோயம்புத்தூருக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து உறவுகள் வருவாங்க. அதனால இரவு உணவு அவங்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும் ஆறு லட்சம் ரூபாய் சொந்த கை காசை போட்டு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் கிட்ட போய், உணர்வாளர்கள் கிட்ட போய் பிச்சை எடுத்து ஆறு லட்சம் ரூபாய் சேர்த்து இருபதாயிரம் பேருக்கு உணவு வழங்கினோமே. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, ஒன்றுமில்லாத கட்சி, பிச்சை எடுக்கக்கூடிய கட்சி, உண்டியல் குலுக்கக்கூடிய கட்சி. ஆனாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நாங்கள் செய்கிறோம், மக்களை நேசிக்கின்றோம். ஆறு லட்சம் ரூபாயை சேர்த்து இங்க வரக்கூடிய மக்களுக்கு இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் உணவு வழங்கினோம். இதை நாங்கள் பெருமையாக என்றைக்குமே நினைத்ததில்லை, எங்கள் கடமையாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் கரியரின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், இருநூத்தி ஐம்பது கோடி ஒரு படத்திற்கு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு ஒரு மாவட்டத்துல ஒரு நிகழ்வு நடக்குது, வெறும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து குடிக்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி, தக்காளி சோறு, தயிர் சோறு, புளிச்சோறு செஞ்சு கொடுக்க வக்கில்லாத நடிகர், நீ எல்லாம் என்ன கரியரின் உச்சத்துல இருந்திருக்க? இந்த கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்வி வருதா இல்லையா? இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ஒரு பேரு சாக கொடுத்திருக்கிறாங்க. பார்க்க வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் நாற்பத்தி ஒரு மக்கள் செத்திருக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு மக்கள் செத்திருக்கிறாங்க. அந்த நடிகர் மதுரையில சொன்னார், நான் சிங்கம் மாதிரி அப்படின்னு, சிங்கம் மாதிரின்னு சொன்னாரு. ஐயா, நீங்க சிங்கம் கிடையாது, நீங்கள் அரசியல் தலைவராக மட்டுமில்ல, ஒரு சராசரி மனுஷனாக கூட இருப்பதற்கு தகுதியற்ற மனிதர் நீங்க. சராசரி மனுஷன் கூட கிடையாது. உங்களை பார்க்க வந்ததுல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கிறாங்க. போய் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு மனசு இல்ல, நெஞ்சில ஈரம் இல்ல. இப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் இந்த தமிழ்நாடு பெரிய நடிகர், பெரிய நடிகர், பெரிய நடிகர் என்று கொண்டாடி கொண்டிருந்தார்கள். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் பெரிய உச்ச நடிகர், நான் சிங்கம் போன்றவன் என்று சொன்னீங்க. பனையூருக்கு பின்னங்கால பட படலில் அடிக்க அடிக்க பனையூருக்கு ஏன் போய் படுத்தீங்க? அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் வந்தாங்க. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முதற்கொண்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதற்கொண்டு, அன்புமணி முதற்கொண்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் உங்கள் கட்சியினர் இருந்ததற்காக நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க, கண்ணீர் வணக்கத்தை செலுத்திட்டு போனாங்க. வேற ஒரு கட்சியில, மிக குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில மட்டும் நடந்திருந்தா இந்நேரம் இந்த தமிழக அரசு, இந்த திமுக அரசு, இந்த மு க ஸ்டாலினுடைய அரசு எப்பேற்பட்ட கடுமையான விளைவுகள் எடுத்திருக்கும், கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்குமா எடுத்திருக்காதா? கட்டாயம் எடுத்திருக்கும், கட்டாயம் எடுத்திருக்கும். இதே இது நான் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது வேட்புமனு தாக்கல் செய்யும் போது உறுதிமொழி எடுக்கிறேன். அந்த உறுதிமொழி படிவத்துல ஆண்டவன் ஆண்டவன் மேல் உறுதி எடுங்க அப்படின்னு சொல்லி இருந்தது. நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதன், ஒரு நபர் இந்த உலகத்தை படைத்திருக்க முடியாது. எங்களுடைய தொல்காப்பியம் சொல்கிறது, நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று சொல்கிறது. இந்த உலகம் தனிநபரால் படைக்கப்பட்டது அல்ல, ஐம்பெரும் ஆற்றல்களால் படைக்கப்பட்டது இந்த உலகம் என்று சொல்கிறது. அப்படி இருக்கும் போது ஆண்டவன் மீது நான் உறுதிமொழி எடுக்க மாட்டேன், எங்கள் தேசிய தலைவர் மீது நான் உறுதிமொழி எடுப்பேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்தேன்.
அந்த காணொலியை சமூக வலைதளங்களில் பரப்பினார்கள். அன்னைக்கு இருந்த திமுகவினர் இந்த பெண் இந்த பெண் எப்படி தேர்தலில் போட்டியிடலாம், ஒரு டெரரிஸ்ட் மேல உறுதிமொழி எடுத்துட்டாங்க, இவங்களுடைய வேட்புமனு நிராகரிங்கன்னு பேசிய திமுகவினர் இன்னைக்கு நடிகர் விஜய் நாற்பத்தி ஓரு பேருடைய கொலைக்கு, மரணத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறார். அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். இதே இடத்துல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, அண்ணாமலை அவர்களோ, ஏன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோ இருந்தால் திமுகவினர் என்ன மாதிரி ஆடி இருப்பாங்க, சாமி ஆடி இருப்பாங்க. ஏன் விஜய் மேல நடவடிக்கை எடுக்கல? ஏனென்றால் நடிகர் விஜய் திமுக அனுப்பி வச்ச பினாமி பினாமி. இந்த ஐந்தாண்டு கால திமுக ஆட்சி உங்களுக்கு தெரியும். இந்த திராவிட மாடல் அரசை, இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதிரான, திமுக அரசுக்கு எதிரான வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செல்ல விடாமல் தடுப்பதற்காகவே தமிழ் தேசியம் என்னுடைய கண் என்று சொல்லிக்கொண்டு விஜய் அவர்கள் திமுகவினரால் இறக்கப்பட்டிருக்கார், இறக்கப்பட்டிருக்கிறார். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் சொல்லுவார், இது திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் நடக்கக்கூடிய போட்டி என்று சொல்வார். அதுதான் இவர்களுக்கு தேவை தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் ஒரு நல்ல அரசியல் பிறந்து விட்டது என்றால், ஏற்கனவே எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இருந்து எட்டு ஆண்டுகளை, வெறும் எட்டு ஆண்டுகளை போட்டியிட்ட தேர்தல் களத்திற்கு வந்த வெறும் எட்டு ஆண்டுகள்ல எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி இல்லாம, வாக்குக்கு காசு கொடுக்காம, மதுபானம் கொடுக்காம, சாதியை சொல்லி ஆளு சேர்க்காம, மதத்தின் பேரால ஆளை சேர்க்காமல், தமிழ் தேசிய கொள்கைகளை சொல்லி நாட்டுக்கு நான் என்ன நல்லது செய்வேன் என்பதை மட்டும் சொல்லி திரைக்கவர்ச்சி ஏதும் இல்லாமல் உண்மையும் நேர்மையுமாக ஒரு தனி மனிதன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தல் களத்திற்கு வந்த வெறும் எட்டு ஆண்டுகள்ல இந்திய தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்க மாறி இருக்கார். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி எட்டு விழுக்காடு வச்சிருக்கு. அதே டபுள் மடங்கு ஆயிடுச்சுன்னா பாருங்க. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு விழுக்காடு, பதினாறு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி வென்றது என்றால் சட்டமன்றத்துக்குள்ள எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உட்பட நாலஞ்சு பேர் நாம் தமிழர் கட்சியின் எம்எல்ஏக்கள் மு க ஸ்டாலின் அவர்களை குரல் வலையை பிடிச்சு தமிழர்களின் உரிமையை கேட்க போவார்கள். திமுக அதற்கு பயந்து கொண்டு பயந்து கொண்டு விஜய் என்கின்ற இந்த பினாமியை, இந்த அரசியல் கோமாளியை அரசியல் களத்துல, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இறக்கி விட்டுருக்கு, இறக்கி விட்டுருக்கு. மக்கள் புரிந்து கொள்ளணும், மக்கள் புரிந்து கொள்ளணும். எங்களுக்கு எந்த ஊடக வலிமையும் கிடையாது. உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்க. அரசியல் கட்சி நடத்துவதற்கு பெரிய பொருளாதார பலம் கொண்டு நாங்கள் வரவில்லை, சாதிய பின்பலம் கொண்டு வரவில்லை, மத பின்புலம் கொண்டு வரவில்லை, திரைக்கவர்ச்சி சொல்லி வரவில்லை. நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக வேர்வையை சிந்தி மக்களுக்காக உழைக்கிறோம், உழைக்கிறோம். கேட்கிறாங்களே, எடப்பாடி பஸ்ல போறாரு, பச்சை கலர் பஸ்ல போறாரு, விஜய் மஞ்சள் கலர் பஸ்ல போறாரு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன பஸ்ல போவீங்க? எங்களுக்கு இருக்கவே இருக்கு நடராஜா பஸ், நடராஜா பஸ்.
உண்மையும் நேர்மையுமாக நடந்துதான் போய் மக்கள் கிட்ட போய் வாக்கு கேட்கிறோம். எங்களுக்கு எந்த கேரவனும் இல்ல, எந்த கேரவனும் இல்ல, கருத்து தான் இருக்கு. எட்டு ஆண்டுகளாக திரும்ப திரும்ப சொல்றோம், எந்த ஊடகமும் எங்களுடைய போராட்டத்தை, இந்த பொதுக்கூட்டம் இத்தனை பேர் வாக்குக்கு காசு கொடுக்காம, மக்களுக்கு இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, மதுபானம் கொடுக்காம, மதுபான வாடையே இல்லாம ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் தான் காரணம். வாங்க பொதுமக்கள் இங்க வந்து பாருங்க, என் அண்ணன்மார்கள் மேல மது வாடையே இருக்காது, மது வாடையே இருக்காது. பெண்கள், உங்க வீட்டு பெண்கள் இப்படி தைரியமா உட்கார்ந்து இருப்பாங்களா? திமுக கூட்டத்துல, அதிமுக கூட்டத்துல, நடிகர் விஜயோட கூட்டத்துல, எங்க கூட்டத்துல உட்கார்ந்து இருக்காங்களா? எங்களை பாருங்க. எங்களுடைய இந்த கூட்டம் நாளைக்கு பத்திரிகையில கூட வராது, பத்திரிகையில கூட வராது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு போடுறாரு, மலைகளின் மாநாடு போடுறாரு, ஆடு மாடு மேய்ச்சலுக்கான நிலத்தை உறுதி செய்வதற்கு போராட்டம் நடத்தினாரு. அது எதுவும் ஊடகத்துல வராது, நேரலையில வராது. ஆனால் விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த அரசியல் கோமாளி அரசியல் சர்க்கஸ் மட்டும் ஊடகத்துல நேரலையில வரும். காரணம் என்ன? திமுகவின் செல்லப்பிள்ளை, செல்லப்பிள்ளை விஜய் ஊழல ஒழிக்கணும்னு பேசுறாரப்பா இவரு. எப்படி ஊழல ஒழிக்கணும்னு பேசுறாருப்பா? ஒரு சினிமா டிக்கெட்டினுடைய விலை வெறும் நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வித்து பணம் சம்பாதித்த விஜய் இன்னைக்கு வந்து சொல்றாரு ஊழல ஒழிப்பேன்னு. இதை விட ஒரு நூற்றாண்டின் நகைச்சுவை வேற ஏதாவது இருக்க முடியுமா? தாய் தமிழ் சொந்தங்களை சிந்திச்சு பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் அதர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எதிரில் மத்த எல்லாரும் இருக்கான். உண்மையான நாம் தமிழர் கட்சியா இல்லை பொய் வேஷம் போடக்கூடிய திராவிடமா? இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம். களம். என்னங்க நாம் தமிழர் கட்சி அப்படி என்னங்க பண்ணிட்டீங்க? என்ன பண்ணிட்டீங்க? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனை போராட்டங்கள் நடக்குது, மக்கள் போராட்டங்கள் நடக்குது. காஞ்சிபுரத்துல மூன்று ஆண்டுகளுக்கு மேல பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏகனாபுரம் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்காங்க. ஆயிரம் நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்காங்க. எந்த ஊடகமும் நேரலை காட்டாது. டங்ஸ்டன் போராட்டம் காட்டாது. மேலூர்ல டங்ஸ்டன் போராட்டம் காட்டாது. ஸ்டெர்லைட் போராட்டம், இந்த தூத்துக்குடியில நடந்த போராட்டம் நூறு நாட்களுக்கு மேலாக மக்கள் தொடர்ச்சியாக போராடினார்கள். ஊடகம் நேர்ல காமிச்சிச்சா? மீடியா வந்ததா? இல்ல, காட்ட மாட்டாங்க. கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. அதற்கு எதிராக தினந்தோறும் மக்கள் போராடுகிறார்கள், போராடுகிறார்கள். ஏதாவது ஊடகம் காமிச்சுதா? நேரலையில காமிச்சுதா? காமிக்காது, காமிக்காது. சிப்காட்டுக்கு எதிராக எத்தனை இடங்கள்ல விவசாயிகள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணாங்க, எதையுமே காமிக்கலையே. ஏன்? இதெல்லாம் மக்களுக்கான போராட்டம், மக்களால் மக்களுக்காகவே நடத்தப்படக்கூடிய போராட்டம். ஆனால் விஜய் நடத்தக்கூடிய கோமாளி சர்க்கஸ் என்பது திமுகவால் திமுகவினருக்காகவே நடிகர் விஜயால் நடத்தப்படக்கூடிய அரசியல் சர்க்கஸ். அதான் காரணம், அதான் காரணம்.
இந்த கோமாளித்தனத்துக்கு மக்களாகிய நீங்கள் பலிகடா ஆக போறீங்களாங்கிறதான் கேள்வி. யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. என்னுடைய அம்மாமார்கள் சொல்றாங்க, அப்பாமார்கள் சொல்றாங்க, வாக்கு எந்திர பெட்டிக்கு போனாலே விரல் உதயசூரியன் பக்கத்துல அப்படி டொயிங்கன்னு போயிருது அப்படின்னு. அதே மாதிரிதான்ப்பா உங்களுக்கு வாக்கு எந்திரத்தை பார்த்தாலே உதயசூரியனுக்கு போற மாதிரி உங்க வாக்கு வாங்கிட்டு திமுக கார அதிமுக கார எம்எல்ஏ ஆகிற எம்பி ஆறா இல்லையா, அவன் நேரடியா வந்து இங்க இருக்கக்கூடிய மலையை அப்படியே கவ்விட்டு போயிடான், மலைய கவ்விட்டு போயிடான். இந்த அறந்தாங்கில ஆவுடையார் கோயில வெள்ளாறு ஆறு ஓடுது, ஆறுல கனிம வள கொள்ளை நடக்குதா இல்லையா? மூணு அடிக்கு தான் ஆத்து மணல் அள்ளணும். எத்தனை அடி மண் அள்ளி இருக்காங்க, வெள்ளாத்துல எவ்வளவு அள்ளி இருக்காங்க. இது உங்க ஊர்ல நடக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாடு முழுக்க எல்லா ஆறுகளையும் எத்தனை அடியில ஆத்து மணலை அள்ளி போய் திங்கிறான் இந்த திமுக எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ, திமுக அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் என்பதை உங்களுக்கே விட்டுறேன். நீங்களே பதில் சொல்லுங்க, உங்க மனசாட்சி தொட்டு பதில் சொல்லுங்க. நேரா உதயசூரியனுக்கு போகுது, நேரா ரெட்டலைக்கு போகுது. அவன் நேரா மலையை தின்றுவான், ஆத்து மணலை அள்ளி கொள்ளையடிப்பான். இங்க வரக்கூடிய பணத்தை, சாலை போடுவதற்கு என்று வரக்கூடிய பணத்தை, திடக்கழிவு மேலாண்மைக்கு வரக்கூடிய பணத்தை, அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கான பணத்தை எல்லாத்தையும் அவன் ஆட்டே போடுறான். நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக வெற்றி பெறுது, அதிமுக வெற்றி பெறுது, காங்கிரஸ் வெற்றி பெறுது, பாஜக கூட வெற்றி பெறுது. ஆனா மக்களாகிய நாம என்னைக்காவது வெற்றி பெற்றிருக்குமா? இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மக்களாவது என்னுடைய ஆட்சி நடக்குது அப்படின்னு நீங்க காலரை தூக்கி விட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காரணம் என்ன? திமுக அதிமுக ரெட்டல உதயசூரியனை மாறி மாறி நீங்க வாக்களிக்கிற வரை இங்கு எதுவுமே மாறாது, மாறாது.